தமிழ் வணக்கம். பாருங்கள், நம்ம இன்றைக்கி மஞ்சள் செம்பருத்தி டீ போட போகிறோம். இது வருங்க, இந்த செம்பருத்தி பூவில் தான் டீ போட போகிறோம். பாருங்கள், அந்த பூ இருக்குது பார்த்தீங்களா? இதில் தான் டீ போட போகிறோம். பாருங்கள், இந்த பூ ஒரு 5-6 பூ கிடச்சிச்சு. அந்த இதழ்கள்லாம் எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், அந்த இதழ்கள்லாம் எடுத்து வச்சுருக்குறோம். அதுக்கு தேவையான பொருள் பாருங்களேன். பட்டை ஒரு பீஸ் எடுத்து வச்சுருக்கோம், ஜீரகம் கொஞ்சம் வச்சுருக்கோம், இஞ்சி கொஞ்சம் சிறிதளவு திருவி வச்சுருக்கோம், மிளகு வச்சுருக்கோம். இதுதான் டீ போடுறதுக்கு உள்ள மெத்தடு. இப்போ டீ போடுவோமே. செம்பருத்தி பூவை நல்லா கழுவி வச்சுக்கிட்டோம். இப்போ இந்த செம்பருத்தி பூவை எடுத்து இந்த பாத்திரத்தில் போடுவோம். போட்டுட்டு இந்த அருக்கு பார்த்தீங்களா, இந்த பட்டை, இந்த இஞ்சி, மிளகு, ஜீரகம் இதை இதில் சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு தண்ணி வந்து இதுக்கு தேவையான தண்ணி பாருங்கள். இந்த தண்ணி இந்த கப்பில் 2 கப்பு தண்ணி ஊற்றுறோம். ஒரு 200 400 கிராம் தண்ணி ஊற்றுறோம். தண்ணி ஊற்றி இதை என்ன செய்கிறோன்னா, இப்படியே பாருங்க, தண்ணியை ஊற்றி நல்லா இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டு இப்படியே ஒரு தட்டை போட்டு மூடி கொதிக்க விட்டுருவோமே. இதை நல்லா இப்படி கிண்டி விட்டுக்கிறணும். இந்த சாறு, இந்த பூவோட சாறு வந்து நான் இறங்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். மூடி வச்சுருவோம். நல்லா மூடி மூடி தான் இதை இப்படி அடிக்கடி கிண்டி விட்டுக்கிறோம். இந்த பூ வெந்து இந்த சமயம் என்ன செய்கிறோம், மல்லித்தூள் இருக்குது பார்த்தீங்களா, பச்சை மல்லித்தூள் ரொம்ப நல்லது பித்தத்துக்கு. இந்த வருங்க பச்சை மல்லித்தூள் 1 2 அரைச்சி வச்சுருக்கோம். இது ரொம்ப நல்லது செரிமானத்துக்கு, பித்தத்துக்கு, எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லது. இதில் கொஞ்சம் ஒரு ஸ்பூனு போட்டு இதையும் கிண்டி விட்டு நல்லா மூடிடுவோம். இந்த தண்ணி வந்து இந்த எல்லாம் வெந்து இந்த சாயம் இறங்கணும். அதனால் இதை நல்லா இப்படி மூடிடுவோம். இந்த பூவை நல்லா இப்படி இந்த பூவோட சாயம் இறங்குறதுக்கு நல்லா இப்படி வேக விடணும், கிண்டி விட்டு. அப்போ தான் இதோட சாயமெல்லாம் இறங்கும். இந்த வெந்தால் தான் அந்த சாயம் அதில் உள்ள சத்தெல்லாம் இறங்கும் தண்ணியில். இதே மூடி வச்சுருவோம் மறுபடியும்.
பாருங்கள், நல்லா கொதித்து எல்லாமே சேர்ந்து அந்த சாயம் பாருங்கள். சிவப்பு செம்பருத்தினா இன்னும் நல்லா கலர் கிடைக்கும். இது மஞ்சள் செம்பருத்தி, அதனால் கலர் வந்து கம்மியாக தான் கிடைக்கும். பாருங்கள், இன்னும் கொஞ்சமாக வேகட்டும். இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். வெந்து இந்த சாரெல்லாம் இறங்கிருச்சு. நமக்கு இந்த சாறு தான் தேவை. இப்போ பாருங்கள், இந்த பூ சாரோட சாரெல்லாம் நல்லா இறங்கிருச்சு. இன்னும் மூடி வச்சுருங்க. பாருங்கள், நல்லா சாறு இறங்கிருச்சு. நமக்கு அந்த சாறு மட்டும் கிடச்சா போதும். இப்போ ஸ்டவ்வை நிறுத்திடுவோமே. நிறுத்திட்டு இப்போ என்ன செய்கிறோம், ஒரு பாத்திரத்தில் வடிகட்டுவோம். இதில் என்ன செய்வோம், நாட்டு சர்க்கரை இருக்குது பற்றியெல்லாம், நாட்டு சர்க்கரை 2 ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். போட்டு நல்லா நல்லா கிண்டி இந்த நாட்டு சர்க்கரை தான் போடணும், இல்லைன்னா கருப்பட்டி போடணும். பார்த்தீங்களா, அருமையான செம்பருத்தி டீ. இந்த டீயை இப்போ நாட்டு சர்க்கரை போட்டிருக்கோம், அதில் தூசி முடியுது இருக்கும், அதனால அதையும் வடிகட்டிக்கிடுவோம்.
அருமையான செம்பருத்தி டீ பார்த்தீங்களா? எல்லாருக்கும் 4 பேருக்கு போட்டிருக்கோம். ஆளுக்கு அரை டம்ளர் இது சாப்பிட்லாம். அருமையான செம்பருத்தி டீ பார்த்தீங்களா? நம்ம சுகர் வந்து தேவைன்னா போட்டுக்கிறலாம், இல்லைன்னா போட வேண்டியதில்லை. சுகர் நம்ம வேணும்னா சுகர் போட்டுக்கிறலாம். இப்போ அரை இனிப்பு போட்டிருக்கோம். இது மாதிரிக்கு நீங்களும் செம்பருத்தி பூ கிடச்சுன்னா இந்த மாதிரி டீ போட்டு குடிங்க. ரொம்ப நல்லது, உடம்புக்கு நல்லது, இருதயத்துக்கு நல்லது, எல்லாத்துக்குமே இது எல்லா நோயும் தடுக்கக்கூடிய பவர் இந்த பூவில் இருக்குது, செம்பருத்தி பூவில். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுங்க. குழந்தைகளுக்கும் இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம், தப்பு இல்லை. தமிழ் வணக்கம்.